இந்த ரசிகர்கள் வந்துட்டு ஒன்று திரண்டு ஒரு அரசியல் சக்தியை உருவெடுக்கிறது பெரும் சிக்கல் இருக்கு பிரதர். என்னன்னாக்கா உதாரணத்துக்கு இப்ப அந்த தேமுதிக கட்சி தொடங்கப்பட்டதே பாருங்களேன், அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு என்ன இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா தேமுதிக கொள்கை என்ன?
மக்களுக்கு நல்லது பண்ணணும், அவ்வளவுதான். அவங்க அவ்வளவுதான் சொல்லுவாங்க.
அது எல்லாருக்கும் அதான் கொள்கை, மக்கள் நல்லது பண்ணணும். அதை தாண்டி வந்துட்டு
தனிப்பட்ட முறையில பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னு தேடதான் தோணுது.
என்ன கொள்கை இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசுறாங்க, இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படின்னு பேசுறாங்க. யாருமா நீ அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுதான் சொல்றேன், இந்த மாதிரி வந்துட்டு நடிகரா இருந்து அரசியல் வரக்கூடியவங்க கிட்ட பல்வேறு சிக்கல் இருக்கு. அந்த வகையில விஜய் தேவலாம். பெரியாரை வந்துட்டு தன்னுடைய கருத்தியல் தலைவரா ஏத்துக்கிட்டு அவர்கிட்ட நிறைய போதாமைகள் இருந்தாலும் கூட அவர் வந்து சில கருத்தியல் தலைவர்களை ஏத்துக்கிறாரு, சில விஷயங்களை பேசுறாரு, தங்களுடைய கொள்கைக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை ரிஸ்டோர் பண்றாரு. ஆனா அவர் எந்த அளவுக்கு புரிஞ்சு அதை பேசுறாரு, எந்த அளவுக்கு அதை வந்து தங்களுடைய ரசிகர்கள்கிட்ட கடத்த போறாரு அப்படிங்கிறதான். ஏன்னா இவருக்கு இன்னும் இவரே உள்வாங்கிக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்குன்னும் பொழுது அந்த ரசிகர்கள்கிட்ட கடத்தணும், அவங்களை அரசியல் மயப்படுத்தணும் அப்படின்னாக்கா அதுக்கு பெரிய டாஸ்க். ஏன்னா நீங்க அவங்களை யோசிச்சு பாருங்க, அவங்களை கட்டுப்படுத்தவே முடியல. இங்கிட்டு ஓடுறாங்க, அங்கிட்டு ஓடுறாங்க. ஏதாவது ஒரு தலைவர் வந்துட்டு மரத்துல ஏறக்கூடாது அப்படிலாம் அறிக்கை விட்டு பார்த்திருக்கீங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பார்த்திருக்கீங்களா? இப்ப இந்த மாதிரியான சூழல்லாம் வந்து இந்த நடிகர்கள் வந்துட்டு அரசியல்வாதியை கன்வெர்ட் ஆகும் போது தான் இப்படிலாம் ஏற்படுது. இதே மாதிரி சிரஞ்சீவிக்கும் நடந்துச்சு. சிரஞ்சீவி வந்துட்டு ஒரு கட்சி தொடங்கும் பொழுது அவ்வளவு ஆர்ப்பரிப்பு, அவ்வளவு கூட்டம், அதே மாதிரியான ஒரு கூட்டம் தான் இங்க இருக்கு.